Limitation act மட்டும் இல்லை, மற்ற சப்ஜெக்டில் கூட இந்த மாதிரியான டாபிக்ஸ் அடிக்கடிக்கு கேட்பாங்க. கண்டோனிங் த டிலே அப்படின்ற மாதிரி, அதாவது டிலே பெட்டிஷன் சொல்லுவாங்க கோர்ட்டுக்குள்ளே. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலதாமதத்தினை மன்னித்தல். எந்த மாதிரியான காலதாமதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிமிடேஷன் ஆக்டை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கான்செப்டை சொல்லிக்கிட்டே வரும் டைமை பற்றி. இந்த காலத்திற்குள் இந்த வழக்கினை பதிவு செய்ய வேண்டும், இந்த காலத்திற்கு மேல் சென்றால் அந்த வழக்கு பதியப்படாது. ஸோ இந்த கான்செப்ட் தான் லிமிடேஷன் ஆக்டுடைய சாராம்சம். இந்த மாதிரி லிமிடேஷன் ஆக்ட் இல்லைன்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, முப்பது வருஷத்து கேஸு, ஐம்பது வருஷத்து கேஸ் எல்லாம் தூக்கிட்டு வருவாங்க கோர்ட்டுக்கு. அதனை தடுக்கும் விதமாக தான் இந்த லிமிடேஷன் ஆக்ட் ஒரு வேலி போல தடுத்து நிற்கிது, ஒரு கேடயமாக தடுத்து நிற்கிது. இந்த லிமிடேஷன் ஆக்ட் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு டிராவல் ஆகிட்டு இருக்கும் சிவில் சூட்டை பொறுத்த வரைக்கும். ஒரு சில நேரங்களில் கிரிமினல் கேஸுக்கும் டிராவல் ஆகும் அப்பீலை பொறுத்த வரைக்கும். மிக முக்கியமாக நம்ம இந்த கண்டோனிங் டிலே அப்படின்ற கான்செப்ட், டிலே பெட்டிஷன்ற கான்செப்ட் புது வழக்கிற்கு பொது பொருந்தாது அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். Not for new suit. புதுசாக நீங்கள் வழக்கை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா ஆர்டிகல் ஃபைவ் அப்ளிகபிள் ஆகாது அப்படின்றத நினைவில் வச்சுக்கணும். அதற்கு நீங்கள் டிலே பெட்டிஷனை போட்டு அந்த அந்த வழக்கை நம்பராக்க முடியாது. வேற எந்த வழக்கிற்கு இது பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டோனிங் த டிலே பெட்டிஷன் வந்து ஃபார் அப்பீல் பெட்டிஷனுக்கு மட்டும் பொருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுதான் ஆர்டிக்கல் ஃபைவ் டிஃபைன் பண்ணி சொல்லுது. இப்போ நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிட்டு நம்ம எதை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு, condoning delay petition for appeal only அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. புது வழக்கிற்கு இந்த பெட்டிஷனை போட முடியாது அப்படின்ற மாதிரி புரிஞ்சு போச்சு. ஒரு செட்டசைட் பண்ணணும், ஒரு விவாகரத்து வழக்குலையோ இல்லை குடும்ப நல வழக்குலையோ எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் ஆகுது, அதை செட்டசைட் பண்ணணும்னா நம்ம கண்டோனிங் டிலே பெட்டிஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிவில் சூட்டு நடந்து முடியுது, ஒரு டிகிரி ஆகுது, இத்தனை டேட்டுக்குள்ளே நம்ம பார்த்தீங்கன்னா அப்பீல் போய் ஆகணும், அந்த அப்பீல் நம்மளால் போக முடியல அப்படின்னும் போது இந்த கண்டோனிங் டிலே பெட்டிஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிரிமினல் கேஸ் நடக்குது, கிரிமினல் கேஸ்லேயும் அப்பீல் நம்ம போகிறதுக்கு காலதாமதம் ஆயிடுச்சுன்னா நம்ம இந்த கண்டோனிங் டிலே பெட்டிஷன் யூஸ் பண்ணிக்கலாம் ஆர்டிக்கல் ஃபைவ் பிரகாரம். இப்போ பாருங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா சிவில் நேச்சர்லேயும் கவர் ஆகுது, அண்ட் then criminal நேச்சர்லேயும் கவர் ஆகுது. ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அப்பீல்ன்ற கான்செப்டில் போய் முடியுது அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஏன் இந்த டிலே பெட்டிஷன் அப்பீலுக்கு மட்டும் ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கை தொடங்குவது ஒரு ஒரு கான்செப்ட் ட்ராவல் ஆகுது, அதுக்கு கண்டோனிங் டிலே பெட்டிஷன் கிடையாது, லிமிடேஷன் ஆக்ட் பிரகாரம் வழக்கை தொடங்கிடுறாங்க. இதன் பிறகு வழக்கு முடியும் போது ஒரு கேப் ஒன்று கிடைக்குது. இந்த கேப்லையும் நம்ம நம்ம லிமிடேஷன் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆர்டிகல் ஃபைவை யூஸ் பண்ணுறாங்க. இந்த கேப்பில் ஆர்டிகல் ஃபைவ்ன்ற ஒரு கான்செப்டே இல்லை. செக்ஷன் அதாவது ஆர்டிகல் த்ரீ சொல்கிற பிரகாரம் இந்த கான்செப்ட் லிமிடேஷன் கான்செப்ட் முடியுது அப்படின்னும் போது ஆர்டிகல் ஃபைவ் என்ன பண்ணுதுன்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. இது மு முழுக்க முழுக்க ஒரு உதவிகரமான விஷயம். ஏன்னா தமிழாக்கம் பாருங்க, காலதாமதத்தினை மன்னித்தல்னு சொல்றாங்க. இது நம்மளுக்கு ஒரு ரைட்ஸாக நம்ம எடுத்துக்க கூடாது. அதனால தான் இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கு, கோர்ட்டுடைய டிஸ்கிரிஷனரி பவர்னு சொல்லியாச்சு. அதாவது இந்த டிலே பெட்டிஷன் நம்ம போடும்போது கோர்ட்டை நம்ம கன்வே பண்ணணும், ஆனரபிள் கோர்ட்டு முன்னாடி நம்ம எடுத்து கூறணும், இந்த மாதிரி விவகாரங்களுக்காக இந்த பெட்டிஷன் வந்து நாங்கள் போடுறோம், இந்த மாதிரி விவகாரங்களுக்காக இவ்வளோ டிலே ஆகிருக்கு, இதனை மன்னித்து எங்களுக்கு அந்த அப்பீலை ஏற்றுக்கொண்டு வழக்கினை நடத்துமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்னு ஒரு அப்பாலஜிஸாக வைக்கணும். நம்ம கண்டி ஒரு மேன்ற ஒரு கான்செப்டை யூஸ் பண்ண முடியும். ஆனால் ஷல்லுன்ற கான்செப்டை இந்த இடத்துல யூஸ் பண்ண முடியாதுன்றதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக நேர்த்தியாக கரெக்டாக நோட் பண்ணிவிடுங்க. Maybe allow condoning delay petition your honour. இந்த இடத்துல ஷல் அப்படின்ற வார்த்தைக்கு வாய்ப்பே கிடையாதுன்றதை நினைவில் வச்சுக்கணும். மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக உள்ள போனால் செக்ஷன் ஃபைவ், அதாவது இந்த பேராகிராஃபை படிக்கும்போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா செக்ஷன் ஃபைவின் படி சஃபிஷியன்ட் ரீசன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்னென்ன சஃபிஷியன்ட் ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அரே பண்ணியிருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். சஃபிஷியன்ட் ரீசன் இருக்குமாயின் காலவரையறையை கோர்ட்டு மன்னிக்கலாம். காலவரையறைன்னா என்ன, முடிஞ்சு போன கான்செப்ட், லிமிடேஷன் ஆக்ட் முடிஞ்சு போச்சு, ஒரு முப்பது நாள் டைம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அறுபதாவது நாள் வரீங்க அப்படின்னும் போது சஃபிஷியன்ட் ரீசன் இருந்துச்சுன்னா அந்த முப்பது நாளை கண்டோன் பண்ணலாம், அந்த டிலேவை மன்னிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றது தான் இந்த கான்செப்டுக்கான அர்த்தம். ஆனால் இது மேல்முறையீடு மனுக்களுக்கு மட்டுமே பொருந்தும். இந்த இடத்துல சொன்ன மாதிரி ஒரு அப்பீல் கான்செப்டுக்கு மட்டும்தான் பொருந்தும், புதிய வழக்கிற்கு பொருந்தாது அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். Not for new suit அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக நேர்த்தியாக இதை நீங்கள் எப்படி டிஸ்கிரைப் பண்ணி எழுதணுமோ அப்படி டிஸ்கிரைப் பண்ணி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு முழு மதிப்பெண் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்றதை நினைவில் வச்சுக்கணும் நீங்கள். அதெல்லாம் இருக்கட்டும் சார், அந்த சஃபிஷியன்ட் ரீசனை சொல்லுங்க சார், எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ சஃபிஷியன்ட் ரீசன் கிட்ட ஓடி போயிடலாம். இல்லினஸ், உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கண்டோன் பண்ணலாம். அதற்குண்டான டீட்டெயில்ஸை நீங்கள் கொடுக்கணும், ஹாஸ்பிட்டல் டீட்டெயில்ஸை கொடுக்கணும், மருந்து டீட்டெயில்ஸை கொடுக்கணும். இந்த மாதிரியான டீட்டெயில்ஸை கொடுக்கும்போது அந்த வழக்கு கண்டோன் ஆகும். அப்பீல் முறையீட்டில் இருக்கிற அந்த ஒரு லிமிடேஷன் பீரியட் ஆச்சு இல்லைங்களா, அந்த விஷயத்தை ப்ரோக் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. If any court official inspection, அதாவது ஏதாச்சும் ஒரு கோர்ட்டில் அஃபீஷியல் இன்ஸ்பெக்ஷன் நடந்துட்டு இருக்கும், அந்த நேரத்தில் வழக்கு பதிவு வைக்கிறதுக்கு நம்பர் ஆக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி காலகட்டங்கள் இருக்கும்போது நம்மளுடைய பெட்டிஷனை கண்டோன் பண்ணுவாங்க, மன்னிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது அவர்களுடைய தவறு தானே அப்படின்லாம் நீங்கள் அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது நான் பெட்டிஷன் போடும்போது அப்படின்னா கூட எந்த மாதிரியாக இருந்தாலும் சரி, அந்த காலதாமதத்தை மன்னிக்கிறதுன்னு தான் கான்செப்ட் வருமே கண்டி நம்ம உரிமையாக கேட்கக்கூடாது இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா if delay get degree, நீங்கள் டிகிரி அண்ட் ஜட்ஜ்மெண்ட் காப்பியை வாங்குறதுக்கு ஒரு டிலே ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இன்ஸ்பெக்ஷன் நடக்கிறதுக்காக இருக்கலாம், இல்லைன்னா சீட்டில் செரிஸ்டார் இல்லாமல் இருக்கலாம், அந்த காப்பி ஆஃப் டாக்குமெண்ட் கொடுக்குற நபருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரியான எதனா வேலிடான ரீசன் இருந்துச்சுன்னா உங்களுடைய பெட்டிஷன் கண்டோன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்ப்ரிசான்மெண்ட் அப்ளிகண்ட், அப்ளிகண்ட் பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஜெயிலுக்கு போயிட்டு போனால் அவர் எங்கேருந்து அப்பீல் போக முடியும்? ஒரு கரெக்டாக போக முடியாது. அதுக்குண்டான நபர்கள் இங்கே உதவி செய்கிறதுக்கு சரியாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி காலகட்டத்தில் condone delay petition applicable, it's eligible அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Mistaken legal note legal advice, இப்போ நம்மள மாதிரி வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, நம்ம சரியான ஒரு புரிதல் அவர்களுக்கு கொடுக்காம வெவ்வேறு டைரக்ஷனில் அவங்கள செலுத்திடுவோம் நம்ம. அதனால் அவங்க அங்கே இங்கே திரிஞ்சு திரிஞ்சு வரத்துக்குள்ளேயே அதுக்கு டிலே ஆகிடும். அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்துச்சுன்னாலும் நம்மளுடைய மேல்முறையீட்டு மனுவை கண்டோன் பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சிக்கணும். உங்களுடைய ஆன்சர் ஷீட்லையும் மிக தெளிவாக இருக்கணும். ஆர்டிகல் ஃபைவ் இதை டிஃபைன் பண்ணி சொல்லுது அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். இதை தவிர்த்து கண்டோனிங் டிலேல பேசுறதுக்கு வேற ஒன்றும் கிடையாது. இதை மட்டும் நீங்கள் உங்களோட ஆன்சர் ஷீட்டில் எழுதுனா போதும். ஒரு இல்லுஸ்ட்ரேஷனை போடுங்க. ஏ என்கிற நபர் பி என்கிற நபர் வழக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிகிரி ஆகுது. டிகிரி ஆகும்போது ஒரு லிமிடேஷன் கொடுக்குறாங்க. அந்த லிமிடேஷன் வந்து இக்காரணங்களால் அவரால் செல்ல முடியாதனால அது வந்து டிலே ஆகிடுது. அதுக்கப்புறம் நாங்கள் டிலே பெட்டிஷன் போடுறோம். அதுக்கப்புறம் ஆனரபிள் கோர்ட்டு எங்களுடைய பெட்டிஷனை கண்டோன் பண்ணி மன்னித்து ஏற்றுக்கொண்டு மறுபடியும் வழக்கினை நடத்துவதற்கு உதவிகரமாக இருந்தது அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஆன்சர்ஸை ஒரு இல்லுஸ்ட்ரேஷனாக ஃப்ரேம் பண்ணுங்க. நம்மளுடைய SARATHI Law STUDIESல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் இணையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்ற டெக்ஸ்ட் மெசேஜும் உங்களுடைய பெயர் மற்றும் ஊருடைய மெசேஜும் நீங்கள் போட்டிங்கன்னா குழுவில் நான் இணைச்சிருவேன். இதன் மூலயமா நம்ம நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய டவுட்ஸ் அடிக்கடிக்கு கிளியர் பண்ணப்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.